Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து, அதாவது முதல் வருடம் முடிஞ்சு ரெண்டாவது வருடத்தில் அடி எடுத்து வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதே போல தொண்டர்களும் நேற்று பனையூர்ல வந்து அவ்வளோ கூட்டங்கள் வந்து குமிஞ்சிருந்தது. கட்சி கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பனையூர்ல விஜய் ஆபீஸ் வந்து பார்த்தங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறிவாலயம் அளவுக்கு, அதோட கொஞ்சம் பெருசாக கூட இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இடம் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் உள்ள எந்த ஒரு தொண்டர்களுமே வந்து அனுமதி இல்லை. என்ன சொல்லணும், அந்த தொண்டர்கள் இது சொல்றதுக்கே வந்து எனக்கே வாய்க்கு கூசுது. நாய் போல காத்து கொண்டு வந்து வெளியே வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க. யாருமே வந்து அவ்வளோ பெரிய கேட்டை வச்சு மூடிட்டு உள்ள எந்த தொண்டர்களுமே உள்ள விடாம கட்சி அலுவலகத்தில் மக்களை வந்து அப்படி வந்து காக்க வைக்கிறாங்க. நம்ம இப்போ திமுகவை எடுத்துக்கணும் அப்படின்னா அண்ணா அறிவாலயம் திமுகவுடைய கட்சி அலுவலகம். யார் வேணாலும் அறிவாலயத்து உள்ள வரலாம், ஆனால் கட்சி அலுவலகத்துக்குள்ள வர முடியாது. நீங்க அது உள்ள வரலாம். அங்கே வந்து அண்ணா சிலை, கலைஞர் சிலைலாம் இருக்கு. அங்கே வந்து உக்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். பின்னாடி பக்கம் வரைக்கும் இடம் இருக்கு. நீங்கள் எங்கே வேணாலும் கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. யாரும் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா தொண்டர்களாக நீங்கள் அங்கே போனாங்கன்னா யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அதே போல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வண்டியில் வருவார், கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே போவார். இவங்களையும் வந்து அவங்கள வந்து தொந்தரவும் பண்ணிக்க மாட்டாங்க. அதே தான் அதிமுக அலுவலகமும், அதிமுக அலுவலகத்துக்குள்ளேயும் அதிமுக அந்த கேட்டுக்குள்ள எல்லாமே நீங்கள் போகலாம். ஆனால் உள்ள கட்சி அலுவலகத்துக்குள்ள மட்டும்தான் போக முடியாது. கேட் வரைக்கும் போகலாம், உட்காரலாம், வரலாம், டீ சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் கட்சி அலுவலகத்தில் வெளியில வெயில் வந்து அப்படி வந்து காத்து கொண்டு இருக்காங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கூட யாரையுமே வந்து கொஞ்சம் அப்படி ஓரமா நில்லுங்க, கொஞ்சம் வெயிலா இருக்கு, இல்லை இந்த இடத்துல சேர்னர் போட்டிருக்கேன் இங்க நில்லுங்க அப்படின்னு கூட எந்த ஒரு வசதியும் செய்யல. அப்படி ஒரு வார்த்தையும் இது வரைக்கும் சொல்லவும் இல்லை. விஜய் அவர்களை பார்க்க வெளிநாட்டவர்கள் வந்து ஒரு ஃபேமிலியா ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர்கள்கிட்ட போயிட்டு கையை கொடுத்து விஜய் அவர்கள்கிட்ட கூட்டுட்டு போயிட்டு இவ்வளோ அறிமுகப்படுத்தி மரியாதை செஞ்சு அனுப்ப தெரிந்த புஸ்ஸி ஆனந்துக்கு தொண்டர்கள் டெய்லியும் வந்து காத்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள விஜய் சார் அவர்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு பத்து பத்து பேரோட கூட்டு போயிட்டு காமிக்கிறதுல என்ன இருக்கு? இப்பவே இது மாதிரி வாசல் கதவை மூடிடுறாங்க அப்படின்னா இன்னும் ஆட்சிக்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்லயே தான் உட்காரணும், அது எல்லாரும் சொல்ற மாதிரி வீடியோ காலில் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதே நிறைய கட்சி அலுவலகத்திலேயே சொல்லலாம். நீங்க பிஜேபி ஆஃபீஸில் பார்த்தோம்னா அது வந்து பெரிய இடம்லாம் இல்லை, கமலாலயம். நீங்க வந்து பார்த்தோம்னா ரொம்ப சின்ன இடம், ஃப்ரண்ட்ல சின்ன காம்பவுண்டு தான். நீங்க அந்த காம்பவுண்ட் உள்ள போயிட்டு ஹாலில் வரைக்கும் போயிட்டு நீங்க தொண்டர்கள் எல்லாமே வந்து உட்காரலாம், தண்ணி இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க அங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். நீங்க அண்ணாமலை அவர்கள் இருக்கிற இந்த ஆபீஸோட இடத்துக்கு மட்டும்தான் போக முடியாது. சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், வைகோ, நாம் தமிழர் கட்சி எல்லாருமே இதே போலதான் தொண்டர்களை மதிக்கக்கூடிய கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா கட்சி மாநாடு இப்பதான் வச்சாரு, அதுக்குள்ள பார்த்தோம்னா ஒரு வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரசிகர்களா இருந்த மக்களையும் சரி, தொண்டர்களா இப்ப தொண்டர்களா இருக்கிற மக்களையும் சரி, அவருக்கு சுத்தமாக வந்து மதிக்க தெரியல அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில புஷி ஆனந்தும் அந்த அளவுக்கு எடுத்து சொல்றாரா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. அதே போல வந்து பார்த்தாங்க அப்படின்னா கட்சிக்குள்ளேயே நிறைய முரண்பாடு இருக்கு. ஒவ்வொரு நிர்வாகியும் வந்து டெய்லி வந்து புலம்பிட்டு போறாங்க. என்ன அப்படின்னா கட்சியில வந்து நிறைய வந்து ஜாதி ரீதியா வந்து நிறைய வந்து பாக்குறாங்க, அவங்களுக்கு தான் வந்து பதவி கொடுத்துருக்காங்க, எனக்கு தான் வந்து பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருக்கு. அதை வந்து நிர்வாகிகள் வந்து வெளியே வந்து அப்படி வந்து புலம்புறாங்க. இதனுடைய டீட்டெயில் வந்து தனியாகவே நம்ம வந்து ஒரு வீடியோ பார்க்கலாம். புஷி ஆனந்த் அவர்கள் வந்து எதுவுமே காது கொடுத்து கேட்குற அளவுக்கு இல்லை இல்லை அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம். இப்போ புது புது நிர்வாகிகள்லாம் வந்து நியமிச்சிருக்காங்க. இவங்களாவது அந்த தொண்டர்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.